காவியா, என்னம்மா சாப்பிட்றீங்க? துப்பாக்கி மாதிரி இருக்கு. துப்பாக்கி ஜெல்லியா? காமிங்க ஜெல்லிய. கையெடுத்து காமி. துப்பாக்கி வச்சு சுடுறீங்களா? நல்லா காமி. துப்பாக்கி ஜெல்லியா? யார் வாங்கி கொடுத்தா? யாரும்மா வாங்கி கொடுத்தா? பிடிக்குமா? தாத்தாவை கொடுத்தாங்க. பிடிக்குமா? சாப்பிடுங்க. கொண்டாங்க, கட் பண்ணி தரோம் அம்மா. ஆ, சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? கொண்டாப். நல்லா இருக்கா நல்லா இல்லையா? இப்படி செய் காவியா. நல்லா இருக்கா? ம், அம்மா கொஞ்சம் கொடுமா. தரமா இல்லையா? சிந்தாமல் சாப்பிடு. சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க காவியா. ம்.